எதற்கடா எதற்கடா
எதற்கடா எதற்கடா
அரசு தலைமை மருத்துவமனையை
அரசு தலைமை மருத்துவமனையை
சீரழிப்பது சீரழிப்பது
சீரழிப்பது சீரழிப்பது
எதற்கடா எதற்கடா
எதற்கடா எதற்கடா
தனியார் மருத்துவ கொள்ளைக்கு
தனியார் மருத்துவ கொள்ளைக்கு
வழிவகுக்கத்தானடா.
வழிவகுக்க தானடா.
மருத்துவம் என்பது அடிப்படை உரிமை.
மருத்துவம் என்பது அடிப்படை உரிமை.
மருத்துவம் என்பது அடிப்படை உரிமை.
மருத்துவம் என்பது அடிப்படை உரிமை.
சலுகை அல்ல, சலுகை அல்ல.
சலுகை அல்ல, சலுகை அல்ல.
மாவட்ட நிர்வாகமே
மாவட்ட நிர்வாகமே.
மருத்துவம் என்பது அடிப்படை உரிமை.
மருத்துவம் என்பது அடிப்படை உரிமை.
சலுகை அல்ல, சலுகை அல்ல.
சலுகை அல்ல, சலுகை அல்ல.
செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு
செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு
ரெஃபர் செய்வது, ரெஃபர் செய்வது.
ரெஃபர் செய்வது, ரெஃபர் செய்வது.
மருத்துவர்களின் வேலை என்றால்,
மருத்துவர்கள் வேலை என்றால்,
மருத்துவர்களின் வேலை என்றால்,
மருத்துவர்களின் வேலை என்றால்
மக்களுடைய வரி பணத்தில்
மக்களுடைய வரி பணத்தில்
சம்பளம் எதற்கு, சம்பளம் எதற்கு,
சம்பளம் எதற்கு, சம்பளம் எதற்கு,
சம்பளம் எதற்கு, சம்பளம் எதற்கு?
சம்பளம் எதற்கு, சம்பளம் எதற்கு?
மக்களுடைய வரி பணத்தில்
மக்களுடைய வரி பணத்தில்
கட்டப்பட்ட மருத்துவமனை
கட்டப்பட்ட மருத்துவமனை
கொள்ளை போகுது, கொள்ளை போகுது.
கொள்ளை போகுது, கொள்ளை போகுது.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மக்களுடைய வரி பணத்தில்
மக்களுடைய வரி பணத்தில்
கட்டப்பட்ட மருத்துவமனை
கட்டப்பட்ட மருத்துவமனை
கொள்ளை போகுது, கொள்ளை போகுது.
கொள்ளை போகுது, கொள்ளை போகுது.
விபத்தில் சிக்கும் நபர்களுக்கு,
விபத்தில் சிக்கும் நபர்களுக்கு,
விபத்தில் சிக்கும் நபர்களுக்கு
விபத்தில் சிக்கும் நபர்களுக்கு
அவசர சிகிச்சை வழங்காமல்
அவசர சிகிச்சை வழங்காமல்
உயிரை பறிக்குது, உயிரை பறிக்குது.
உயிரை பறிக்குது, உயிரை பறிக்குது.
காஞ்சி தலைமை மருத்துவமனை
காஞ்சி தலைமை மருத்துவமனை
விபத்தில் சிக்கும் நபர்களுக்கு
விபத்தில் சிக்கும் நபர்களுக்கு
அவசர சிகிச்சை வழங்காமல்
அவசர சிகிச்சை வழங்காமல்
உயிரை பறிக்குது, உயிரை பறிக்குது.
உயிரை பறிக்குது, உயிரை பறிக்குது.
காஞ்சி தலைமை மருத்துவமனை
காஞ்சி தலைமை மருத்துவமனை
துரு பிடிக்குது, துரு பிடிக்குது.
துரு பிடிக்குது, துரு பிடிக்குது.
எக்கோ ஆஞ்சியோ கருவிகள்
எக்கோ ஆடியோ கருவிகள்
இருதய மருத்துவர் இல்லாமல்
இருதய மருத்துவம் இல்லாமல்
துரு பிடிக்குது, துரு பிடிக்குது.
துரு பிடிக்குது, துரு பிடிக்குது.
வெக்க கேடு, மான கேடு.
வெட்க கேடு, மான கேடு.
மாவட்ட நிர்வாகமே
மாவட்ட
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெட்கக்கேடு மானக்கேடு.
எக்கோ ஆஞ்சியோ கருவிகள்,
எக்கோ ஆஞ்சியோ கருவிகள்,
இருதய மருத்துவர் இல்லாமல்
இருதய மருத்துவர் இல்லாமல்
துரு பிடிக்குது, துரு பிடிக்குது.
துரு பிடிக்குது, துரு பிடிக்குது.
மருத்துவமனையின் சொத்துக்களை
மருத்துவமனையின் சொத்துக்களை
சூறையாடும், சூறையாடும்
சூறையாடும், சூறையாடும்
நிர்வாகிகளை கண்டிக்கின்றோம்,
நிர்வாகிகளை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மருத்துவமனையின் சொத்துக்களை
மருத்துவமனையின் சொத்துக்களை
சூறையாடும், சூறையாடும்
சூறையாடும், சூறையாடும்
நிர்வாகிகளை கண்டிக்கின்றோம்.
நிர்வாகிகளை கண்டிக்கின்றோம்.
எங்கே போனது, எங்கே போனது
எங்கே போனது, எங்கே போனது
தீ காய சிறப்பு பிரிவு?
தீ காய சிறப்பு பிரிவு?
எங்கே போனது, எங்கே போனது?
எங்கே போனது, எங்கே போகுது?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
மருத்துவமனை நிர்வாகமே,
மருத்துவமனை நிர்வாகமே,
எங்கே போனது, எங்கே போனது
எங்கே போனது, எங்கே போனது
தீ காய சிறப்பு பிரிவு?
தீ காய சிறப்பு பிரிவு?
எங்கே போனது, எங்கே போனது?
எங்கே போனது, எங்கே போனது?
ஊசி போட நர்ஸ் இல்ல,
ஊசி போட நர்ஸ் இல்ல,
உயிரை காக்க மருத்துவர் இல்லை.
உயிரை காக்க மருத்துவர் இல்லை.
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெட்கக்கேடு மானக்கேடு.
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெட்கக்கேடு மானக்கேடு.
ஊசி போட நர்ஸ் இல்ல,
ஊசி போட நர்ஸ் இல்ல,
உயிரை காக்க மருத்துவர் இல்லை.
உயிரை காக்க மருத்துவர் இல்ல.
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெட்கக்கேடு மானக்கேடு.
ஏழை எளிய மக்களின்
ஏழை எளிய மக்களின்
உயிரை பறிக்குது, உயிரை பறிக்குது.
உயிரை பறிக்குது, உயிரை பறிக்குது.
மருத்துவமனையின் மெத்தன போக்கு.
மருத்துவமனையின் மெத்தன போக்கு.
உயிரை பறிக்குது, உயிரை பறிக்குது.
உயிரை பறிக்குது, உயிரை பறிக்குது.
ஏழை எளிய மக்களின்
ஏழை எளிய மக்களின்
உயிரை பறிக்குது, உயிரை பறிக்குது.
உயிரை பறிக்குது, உயிரை பறிக்குது.
மருத்துவர்களின் மெத்தன போக்கு.
மருத்துவர்களின் மெத்தன போக்கு.
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
மருத்துவர் என்ற போர்வையிலே
மருத்துவர் என்ற போர்வையிலே
கமிஷனுக்கு அலையும் மாபியா கும்பலை
கமிஷனுக்காக மாஃபியா கும்பலை
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்,
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்,
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
மருத்துவர் என்ற பெயரிலே
மருத்துவர் என்ற பெயரிலே
கமிஷனுக்கு அலையும் மாப்பியா கும்பலை
கமிஷனுக்கு அலையும் மாப்பிய கும்பலை
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
அழுகி நாறுது, அழுகி நாறுது.
அழுகி நாறுது, அழுகி நாறுது.
குளிர் சாதன வசதி இன்றி
குளிர் சாதன வசதி இன்றி
அநாத பிணங்கள் அழுகி நாறுது.
அநாத பிணங்கள் அழுகி நாறுது.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
மாவட்ட நிர்வாகமே
மாவட்ட நிர்வாகமே
வெட்கக்கேடு, மானக்கேடு.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தின்
காஞ்சிபுரம் மாவட்டத்தின்
தலைமையக மருத்துவமனையா
தலைமை மருத்துவமனையா
தலைமையக மருத்துவமனையா
தலைமையக மருத்துவமனையா
ஆரம்ப சுகாதார நிலையமா?
ஆரம்ப சுகாதார நிலையமா?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
தமிழக அரசே பதில் சொல்.
தமிழக அரசே பதில் சொல்.
விடி வில்லை, விடி வில்லை.
விடி வில்லை, விடி வில்லை.
மியாட்டுக்கும் லைஃப் கேர்க்கும்
மியாட்டுக்கும் லைஃப் கேர்க்கும்
மியாட்டுக்கும் லைஃப் கேர்க்கும்
மியாட்டுக்கும் லைஃப் கேர்க்கும்
வழி சொல்லி அனுப்பிவிடும்.
வழி சொல்லி அனுப்பிவிடும்.
மாப்பியா கும்பலை, மாப்பியா கும்பலை
மாப்பிய கும்பலை, மாப்பிய கும்பலை
ஒழிக்காமல் வீடு இல்லை.
ஒழிக்காமல் விடுவில்லை.
வெட்க கேடு, மான கேடு.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
மாவட்ட நிர்வாகமே
மாவட்ட நிர்வாகமே
வெட்க கேடு, மான கேடு.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
மலை போல் குவிந்து கிடக்கும்
மலை போல் குவிந்து கிடக்கும்
மருத்துவ கழிவுகள்
மருத்துவ கழிவுகள்
நோயை பரப்புது, நோயை பரப்புது.
நோயை பரப்புது, நோயை பரப்புது.
வேடிக்கை பார்க்குது நிர்வாகம்.
வேடிக்கை பார்க்குது நிர்வாகம்.
வெட்க கேடு, மான கேடு.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மருந்துகளை மாற்றி கொடுத்து
மருந்துகளை மாற்றி கொடுக்கும்
நோயாளிகளை சாகடிக்கும்
நோயாளிகளை சாகடிக்கும்
பார்மசி ஊழியர்களின்
பார்மசி ஊழியர்களின்
அலட்சிய போக்கை கண்டிக்கின்றோம்,
அலட்சிய போக்கை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மருந்துகளை மாற்றி கொடுத்து
மருந்துகளை மாற்றி கொடுத்து
நோயாளிகளை சாகடிக்கும்
நோயாளிகளை சாகடிக்கும்
பார்மசி ஊழியர்களின்
பார்மசி ஊழியர்களை
அலட்சிய போக்கை கண்டிக்கின்றோம்.
அலட்சிய போக்கை கண்டிக்கின்றோம்.
எங்கே போனது, எங்கே போனது?
எங்கே போனது, எங்கே போனது?
கணக்கில் உள்ள ஸ்ட்ரெச்சர்கள்
கணக்கில் உள்ள ஸ்ட்ரக்சர்கள்
எங்கே போனது, எங்கே போனது?
எங்கே போனது, எங்கே போனது?
எங்கே போனது, எங்கே போனது?
எங்கே போனது, எங்கே போனது?
கணக்கில் உள்ள வீல்சேர்கள்
கணக்கில் உள்ள வீல்சேர்கள்
எங்கே போனது, எங்கே போனது?
எங்கே போனது, எங்கே போனது?
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
நிர்வாகமே பதில் சொல்.
நிர்வாகமே பதில் சொல்.
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
ஒப்பந்த தொழிலாளர்களின்
ஒப்பந்த தொழிலாளர்களின்
ஒப்பந்த தொழிலாளர்களின்
ஒப்பந்த தொழிலாளர்களின்
உழைப்பை சுருண்டும், உழைப்பை சுரண்டும்
உழைப்பை சுருண்டும், உழைப்பை சுரண்டும்
கள்ள கூட்டணி அம்பலப்படுத்துவோம்.
கள்ள கூட்டணி அம்பலப்படுத்துவோம்.
சுகாதாரத்தை சுகாதாரத்தை
சுகாதாரத்தை சுகாதாரத்தை
பொது பட்டியலுக்கு மாற்ற துடிக்கும்
பொது பட்டியலுக்கு மாற்ற துடிக்கும்
பாஜக மோடி அரசை
பாஜக மோடி அரசை
ஒழித்து கட்டாமல் வீடிவில்லை.
ஒழித்து கட்டாமல் வீட்டிவில்லை.
வெக்க கேடு மானக்கேடு,
வெட்கக்கேடு மானக்கேடு,
வெக்க கேடு மானக்கேடு.
வெட்கக்கேடு மானக்கேடு.
அழுகி நாறுது, அழுகி நாறுது,
அழுகி நாறுது, அழுகி நாறுது,
அழுகி நாறுது, அழுகி நாறுது.
அழுகி நாறுது, அழுகி நாறுது.
தலைமை மருத்துவமனையில்
தலைமை மருத்துவமனையில்
தலைமை மருத்துவமனையில்
தலைமை மருத்துவமனையில்
அனாதை பிணங்கள்
அனாதை பிணங்கள்
அழுகி நாறுது, அழுகி நாறுது.
அழுகி நாறுது, அழுகி நாறுது.
அரசு பள்ளி கூடங்கள்
அரசு பள்ளி கூடங்களில்
அரசு ஊழியர் பிள்ளைகள்
அரசு ஊழியர் பிள்ளைகள்
படிப்பதை கட்டாயமாக்கு.
படிப்பதை கட்டாயமாக்கு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அரசு பள்ளி கூடங்களில்
அரசு பள்ளி கூடங்களில்
அரசு ஊழியர் பிள்ளைகள்
அரசு ஊழியர் பிள்ளைகள்
படிப்பதை கட்டாயமாக்கு.
படிப்பதை கட்டாயமாக்கு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அரசு மருத்துவமனைகளில்
அரசு மருத்துவமனைகளில்
அரசு ஊழியர்கள்
அரசு ஊழியர்கள்
அரசு மருத்துவமனைகளில்
அரசு மருத்துவமனைகளில்
அரசு ஊழியர்கள்
அரசு ஊழியர்கள்
மருத்துவ சேவை பெறுவதை
மருத்துவ சேவை பெறுவதை
கட்டாயமாக்கு, கட்டாயமாக்கு.
கட்டாயமாக கட்டாயமாக்கு.
எங்கே போனது, எங்கே போனது?
எங்கே போனது, எங்கே போனது?
கோவிட் காலத்திலே
கோவிட் காலத்திலே
நன்கொடையாக வழங்கப்பட்ட
நன்கொடையாக வழங்கப்பட்ட
ஆம்புலன்ஸ்கள், ஆம்புலன்ஸ்கள்
ஆம்புலன்ஸ்கள், ஆம்புலன்ஸ்கள்
எங்கே போனது, எங்கே போனது?
எங்கே போனது, எங்கே போனது?
சிசேரியன் டெலிவரி
சிசேரியன் டெலிவரி
நாளுக்கு நாள் அதிகரிப்பது ஏன்?
நாளுக்கு நாள் அதிகரிப்பு
Caesarean delivery
caesarean delivery
நாளுக்கு நாள் அதிகரிப்பது ஏன்?
நாளுக்கு நாள் அதிகரிப்பது ஏன்?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
எதற்கடா, எதற்கடா?
எதற்கடா, எதற்கடா?
அரசு தலைமை மருத்துவமனையை
அரசு தலைமை மருத்துவமனை
சீரழிப்பது எதற்கடா?
சீரழிப்பது எதற்கடா?
தனியார் மருத்துவ கொள்ளைக்கு
தனியார் மருத்துவ கொள்ளைக்கு
வழிவகுக்கதானடா.
வழி வகுக்கதானடா.